ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம், நல்லவங்களுக்கு ஏன் கஷ்டம் வருது, நல்லவங்களை ஏன் கடவுள் சோதிக்கிறார்? இந்த கேள்வி நம்ம எல்லார் மனசுலேயும் நிறைய தடவை ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு விடையே கிடையாதா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதைத்தான் நாம் இப்போது கலந்து பேசிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லவங்களாக இருந்தால் கஷ்டமே வராது, அவங்களுக்கு துன்பமே வராது அப்படின்னு சொன்னது முதல் பொய். அப்புறம் கடவுள் நல்லவங்கள தான் சோதிக்கிறாருன்னு சொன்னது மிகப்பெரிய முட்டாள்தனமான பொய். ஃப்ரெண்ட்ஸ், நல்லவங்களுக்கு கஷ்டமே வராதுன்னு இல்லை, அவங்களுக்கும் கஷ்டம் வரும். கெட்டவங்களுக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க, அருமையாக இருக்கிறாங்கன்றது தான் தப்பு. அவங்களுக்கு நல்லவங்கள விட ரெட்டிப்பு மடங்கு கஷ்டம் வரும். அவங்க அதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அது எது வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் குறுக்கு வழியில் என்ன வேணாலும் சம்பாதிச்சுக்கிறோம், நாங்கள் எப்படி வேணாலும் எங்களுக்கு வேண்டிய நல்லதை நாங்கள் பார்த்துக்குறோம், யார் அழிஞ்சா என்ன, யார் போனா என்ன, நான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டவங்க அதுக்கு தயாராகிடுறாங்க. அதனால் கிடைக்கப்படுற நன்மைகளோ சின்னதோ பெருசோ அதை அனுபவிச்சுட்டு அதுக்கு தகுந்த குற்றத்தையும் அவமரியாதைகளையும் அவங்க அனுபவிக்கிறாங்க. இதை வந்து நாம் கவனிக்காமல் அவங்க ஏதோ கெடுதல் செஞ்சுட்டு நல்லா இருக்கிறாங்கன்ற அந்த ஒரு ஒரு பகுதியை மட்டும் நம்ம கவனிச்சிறதுனால இதுதான் நமக்கு ஒரு சின்ன வேதனையை தருது. நல்லவங்களாக இருக்கிறதுனால நம்ம நிறைய நன்மைகள் இருக்குது. கெட்டவங்க மாதிரி நமக்கு சட்ட சிக்கல்களோ குற்ற சிக்கல்களோ நம்ம அவமரியாதைகளோ கிடையாது. நல்லொழுக்கத்துக்கான மரியாதை நமக்கு எப்பயுமே சமுதாயத்திலேயோ வாழ்க்கை முறையிலோ நமக்கு உண்டு. மரியாதை நிச்சயம் கிடைக்கும். அது வந்து நமக்கு பெருமை தான். அதை வந்து அதுதான் கிடைக்குமே தவிர கஷ்டமே வராதா, நல்லவங்களை யாரும் ஏமாற்ற மாட்டாங்களா, நல்லவங்களுக்கு ஏன் துன்பம் வருது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய தவறான புரிதல். நல்லவங்களை தான் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. அதனால் நல்லவங்க விழிப்புணர்வாக இருக்கணுன்ற உண்மையை நாம் புரிஞ்சிக்கணும், அறிவோடு இருக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வடிவேல் காமெடி ஒரு சீன் ஒன்று இருக்கும் பாருங்கள். வடிவேலை குரூப் குரூப்பாக எடுத்துகிட்டு போய் அடித்து போட்டுருவாங்க. அவரை தூக்கின்னு வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் சுற்றி அவருக்கு அவருக்கு முதலுதவிலாம் செஞ்சுக்கிட்டே கேட்பாங்க, ஆர்த்தி கேட்பாங்க, இவ்வளோ பேர் உங்களை அடிச்சிருக்கிறாங்க, நீங்கள் ஒருத்தரையுமா திருப்பி அடிக்கலை அப்படின்னு அவங்க கேட்பாங்க வருத்தத்தோட. அதுக்கு வடிவேல் சொல்லுவார், அதில் அடித்தவங்களில் ஒருத்தன் சொன்னாமா, எவ்வளோ அடித்தாலும் இவன் தாங்குறாமா, இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டாமா, அதனால் நான் அடிக்கலாமான்னு சொல்லிட்டு அவர் அப்படியே அவருடைய சோக கதையை சொல்லுவார். அதை கேட்டு அங்கே இருக்கிற அத்தனை பேரும் அழுவாங்க. ஆனால் படம் பார்க்குற நாம் குலுங்கி குலுங்கி சிரிப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை.
நல்லவங்களாக இருந்தால் நமக்கு எல்லாருமே நல்லது தான் செய்வாங்க, நமக்கு நடக்கிறதெல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு தப்பாக புரிஞ்சிட்டோம். நல்லவங்களாக இருக்கிறதுக்கான பலன் இருக்குது, அது கெட்டவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, நமக்கு மட்டும்தான் கிடைக்கும். கெட்டவங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு கஷ்டங்கள் உண்டு. அதை அவங்க பொருட்படுத்தாமல் அதை தெரிஞ்சே தான் செஞ்சு அதை வாழ்க்கையில் ஏற்றுக்கிறாங்க. நல்லவங்களாக இருக்கிறவங்க அறிவுபூர்வமாகவும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்திக்கணும். முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்புறம் நமக்கு ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எவ்வளோ விழிப்புணர்வாக இருந்தாலும் சில சிக்கல்களில் நம்ம மாட்டிக்குவோம், சில தவறுகளில் நம்ம சிக்கிக்குவோம், ஏமாற்றங்களில் பாதிக்கப்பட்டிருப்போம். அப்போது நம்ம நம்மளை மீட்டு கொண்டுன்னு வர திறமைகளை நம்ம வளர்த்துக்கணும். அது மாதிரி வளர்த்துக்கிட்டால் தான் நம்ம வல்லவர்களாக மாற முடியும். நல்லவர்களாக இருப்பதோடு சேர்ந்து நம்ம வல்லவர்களாகவும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கஷ்டங்கள் வராது. வந்தாலும் நம்ம அதை மீண்டு வெளியேறுவோம். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லவங்களாக இருக்கிறேன், எனக்கு ஏன் கஷ்டம் வருதுன்னு சொல்கிறது பாதி கதை தான் நம்ம பண்ணியிருக்கிறோம், மீதி செல்லா காசாக இருக்கிறோம். மீதி பக்கத்தில் நம்ம வல்லவர்களாக இருக்கணுன்றது போது தான் நம்ம செல்லுபடியாகிற காசாக மாறுவோம். பாதி மட்டும் செஞ்சுட்டு பாதி பக்கம் ஒன்றுமே இல்லைன்னா செல்லா காசு தான் நம்ம. இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லவர் நம்ம நாட்டில் எல்லார் மனசுலையும் குடிகொண்டிருக்கிற ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நமக்கு அவருக்கு பிடிச்ச ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறாரு. அது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறள் தான் அவருக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப பிடிச்ச முதன்மையான திருக்குறள்னு சொல்லியிருக்கிறார். அவர் எவ்வளவு நல்லவர், அவருக்கு இந்த திருக்குறள் தான் பிடிச்சிருக்குதுன்னா அறிவை நம்ம வளர்த்துக்கணும். எதிரிகள்கிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்க கொள்ளக்கூடிய எல்லா அறிவையும் நம்ம வளர்த்துக்கணும், எல்லா வல்லமையும் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அணு ஆயுத சக்தியிலேருந்து கணினி வகையிலேருந்து எல்லாத்தையுமே அவர் சொல்வார். மாணவர்களுக்கு விழிப்புணர்வை அவர் ஏற்படுத்தினார். இதை நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க, உங்களையும் காப்பாற்றிக்கலாம், உங்களை நாட்டையும் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் அவருடைய முதல் கொள்கையாக இருந்தது. அந்த நல்லவர் வெறும் நல்லவராகவே இருந்திருந்தால் இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டார். இந்த அறிவுரையை நமக்கு அவர் சொல்லியிருக்க மாட்டார். இந்த திருக்குறளை முறையாக அவர் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்காரு, பயன்படுத்தி சொல்லியிருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், பாரதியார் அவர்கள் கூட, நம்மளுடைய மகாகவி பாரதியார் அவர்கள் கூட வல்லமை தாராயோ சிவசக்தி இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அப்படின்ட்டு வல்லமையை கேட்டிருக்காரு. இந்த மாநிலம் பயனுற வாழணும்னா வல்லமை வேணும்னு கேட்குறாரு. அந்த வல்லமை அறிவாக இருக்கும். அறிவு தான் வல்லமையை தரும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் குழந்தைங்களை எப்பயுமே கண்டிஷனாக நல்லபடியாக இருக்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும்னு மட்டும்தான் நம்ம சொல்லி வளர்க்குறோம். நல்ல பிள்ளையாக இருக்கிறதோட சேர்ந்து இன்னும் ஒரு மறு பாதி என்ன வாழ்க்கைனாக்கா வல்லவர்களாக இருக்கணும், அறிவுபூர்வமாக இருக்கணும், முட்டாள்களாக இருக்கக்கூடாது, கோமாளிகளாக இருக்கக்கூடாது. நல்லவர்கள் கோமாளிகளாகவும் முட்டாள்களாகவும் மாறுறது அவங்க எந்த திறமையும் வளர்த்துக்காததுனாலையும் அறிவுபூர்வமாக கவனிக்காததுனாலையும் தான் ஆகிடுறாங்க. இதை நம்ம குழந்தைங்களுக்கு தெளிவாக புரிய வச்சு அவங்களையும் உருவாக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிறந்த குழந்த எந்த அளவுக்கு நல்லவங்க கெட்டவங்கன்னு நம்ம சொல்லிடுவோம். பிறந்த குழந்தைய விட இந்த உலகத்தில் மிக முதல் நல்லவங்க அப்படின்னு யாருமே இல்லை. இன்றைக்கி பிறக்கிற சிசு அவ்வளோ நல்ல குழந்த. ஆனால் அதுக்கு கஷ்டமே இருக்காதான்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? இயற்கையிலும் சரி, வெளி நபர்களாலும் சரி, பிறந்த குழந்தைக்கு கூட கஷ்டம் இருக்குது, அதுக்கு கூட துன்பம் இருக்குது. அதனால் நல்லவங்களாக இருக்கிறவங்களுக்கு கஷ்டமே வராதுன்னு நம்ம மூட நம்பிக்கையோடு இருக்கிறதோ இல்லை அதிலேருந்து நம்ம மீண்டு வர வழி தெரியாமல் புலம்பலோடு வாழறதோ கூடாதுன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இது கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். எனக்கு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you so much.